கால்வாயில் செல்லும் குப்பைகளை சேகரித்து வாகனத்தில் ஏற்றும் சல்லடை இயந்திரம். குப்பைகளை குப்பை சேகரிக்கும் வாகனத்திலோ அல்லது சேவகர்களிடமோ வழங்காமல் பொது இடங்களிலும் சாக்கடை கால்வாய்களிலும் வீசி எறிவது மக்களின் வாடிக்கையாக உள்ளது. அவ்வாறு வீசப்படும் குப்பைகள் சாக்கடை கால்வாய் வழியாக கடற்கரைக்கு செல்கிறது. கடலில் மாசு ஏற்படுவதோடு பல உயிரினங்கள் இறந்து விடுகின்றன. அதுமட்டுமல்லாமல் சாக்கடைகளில் ஆங்காங்கே அடைப்பு ஏற்பட்டு விடுகின்றது. இதனால் மழைநீர் நீரோடையில் செல்வதற்கு பதிலாக சாலைகளிலும் வீடுகளிலும் தேங்கி நிற்கிறது. இது போன்ற அசாதாரணமான சூழ்நிலைகள் உருவாகுவதற்கு பொதுமக்களே காரணமாக உள்ளனர். மும்பை மாநகரத்தை பொறுத்தவரையில் பல இடங்களில் வடிகால் சாக்கடை கால்வாய்கள் கட்டப்பட்டுள்ளது. இந்த நீரோடை வழியாக கழிவு நீர்கள் வெளியேறுகின்றன. ஆனாலும் பொதுமக்கள் குப்பைகளை நீரோடைகளில் வீசுவதால் ஆங்காங்கே அடைப்பு ஏற்பட்டு விடுகிறது. இந்த நிலையில் மும்பை மாநகராட்சி குப்பைகளை கடலுக்கு செல்வதற்கு முன்பு தேக்கி அதனை குப்பை லாரிகளில் ஏற்றும் விதமாக சல்லடை இயந்திரத்தை சுமார் 8க்கும் அதிகமான இடங்களில் பொருத்தியுள்ளது. அதன்படி Malad அருகே உள்ள மிட் சவுக்கி பகுதியில் சல்லடை இயந்திரம் பொருத்தப்பட்டுள்ளது. பொதுவாக கடலில் நீர்மட்டம் உயரும்போது கடலில் இருந்து கடல் நீர் கால்வாய்க்குள் செல்லும். கடலில் நீர்மட்டம் குறையும் போது கால்வாயில் இருந்து கழிவு நீர் வெளியேறும். மிட் சவுக்கி அருகே உள்ள கால்வாயில் பொருத்தப்பட்டுள்ள சல்லடை இயந்திரம் நீர்மேல் நோக்கி சென்றாலும் கீழ் நோக்கி சென்றாலும் குப்பைகளை நகரவிடாமல் தடுத்துவிடும். இதன் மூலம் குப்பைகள் சேகரிக்கப்படும். குப்பைகளை கால்வாய்களில் வீசி சுகாதார சீர்கேட்டை ஏற்படுத்தாதீர்கள் என்று சமூக ஆர்வலர்கள் கேட்டுக் கொண்டுள்ளனர்.